சரி, சாம்பார் செஞ்சிட்டேன்னா மறுநாள் வைப்பாங்கல்ல, மறுநாள் அண்ணா ஒரு பொரியல் கிரியல் அண்ணா வைக்கலாம் இல்லையா? அதே சாம்பார் சூடு பண்ணி வைக்கிறாங்க. சரி, மறுநாள் அண்ணா ஒரு பொரியல் செஞ்சு வைக்கலாம்ல. கை வலி கை வலியானுவாங்க, செய்ய முடியாது பொரியல் அனுவாங்க. அப்படியே அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சிக்கன் ரைஸு சிக்கன் குழம்புன்னா நல்லா வைப்பாங்க செஞ்சு. அதுக்கு தக்காளி வெட்டிட்டு வெங்காயம் வெட்டிட்டு இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா. உங்களை பாத்துக்கிறாரு, நீங்க அவர் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா?
விட்டுட்டு போறான்றா சும்மா சும்மா ரெண்டு நாள பார்க்க முடியல, ரெண்டு ஜோடி எத்துன்னு போயிட்டு போயிடுறான்.
நான் ஜென்ஸு எங்கேயும் சொல்ல முடியல. இதெல்லாம் தடுவணும், இந்த மருந்து தடுவானுவாங்க. தடுவுனா கூட இன்னும் நல்லா தடுவாங்க. எங்கே தடுவ முடியாது. மேக்ஸி அவுத்து விட்டு நான் இதெல்லாம் தடுவேன். நல்லா தடுவுனா கூட
முதல்ல மறந்து வச்சுக்க முடியுமா மேடம் என்னால் இதுன்னு? ஒரு ஆமாம், ரொம்ப உடம்பு ஃபுல்லாக
வலிக்குமா உங்களுக்கு?
வலிக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை,
நரம்பு எலும்பு வலி மேடம். அதனால் இன்னும் கை கூட மேலே தூக்க முடியாது. இந்த கையில் கூட ரொம்ப கஷ்டமாக ஸ்பூனில் சாப்பிடுவேன், கலக்கி கொடுப்போம்.
வலிக்கும்.